அவங்க எனர்ஜிக்கிட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி கொடுக்க கொடுக்க எத்தனை நாள் கொடுக்கலான்னாக்கா 3 பாட்டில் சொல்வேன். 3 பாட்டில் கண்டினியூவாக 3 மாதம் கொடுத்தாங்கன்னாவே போதும். குட்டியாக இருக்கும், இந்த சைஸில் தான் இருக்கும், சரிங்களா?
ம்.
அது கொடுத்தோம்னாவே அவங்க அது மறைமுகமாக சட்னிலேயோ இல்லை காஃபிலேயோ டீலேயோ எதுலேயோ காலையில் கலந்து கொடுத்துட வேண்டியது. அதே மாதிரி நைட்டு சாப்பிட வரும்போது தண்ணியிலையோ குழம்புலையோ வச்சு கொடுத்துட்டாங்கனாக்கா அவங்க அந்த பக்கமே போக மாட்டாங்க.
போமாட்டாங்க. ஓகே. அது அப்படியே அடியோட வந்து மறந்துரும்.
ஆடியோட ட்ரக் அடிக்ட் ஆயிருக்கிறவங்களும் இதுலேருந்து ரிலீஃப் ஆயிருக்காங்க.
ஆ.
இல்லை, அவங்களுக்கு என்னன்னா இப்போ ஒரு ஹேபிட்டாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட போயிருப்பாங்க, விருப்பம் இல்லைன்னா எனக்காக நீ குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி கம்பல் பண்ணி பண்ண வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து தீர்வு கண்டுட்டு இருக்காங்க. எனக்கு விருப்பமே இல்லைம்மா, நான் ஃப்ரெண்ட்ஸோட போனால் நீ குடிச்சாதான் என்னோட நண்பன் சொல்றாங்க, நீ குடிச்சாதான் எங்களோட பழகணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நான் என்ன பண்றது? அப்ப நான் அதுக்கு சஜஷன் இதுதான் சொல்லுவேன், நீங்க வந்து குடிக்க போங்க, குடிக்கிற மாதிரி ரியாக்ட் காட்டிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி டைரக்டா நிறைய இப்பத்தி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய அவங்களே வந்து முன்னுரிமை எடுத்துக்கிறாங்க மருந்து.
ம்.
நம்ம அவங்களுக்கு வந்து மறைமுகமாக கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க மேரேஜே லேட் ஆகுது பாருங்க. அப்போ இதுதாங்க ஒரு காரணமா ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடும்.
ம்.
அதனால இதை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்றேன்.
ஓகே. இதோட நீங்க
ஓகே.